இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த ஷூ பாக்ஸ். ஷூ பாக்ஸில் நம்ம வந்து ஒரு ஒரு கிராஃப்ட் பண்ணலாம். ஷூ பாக்ஸில் ஒரு கிராஃப்ட் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஸ்டோரேஜ் கிராஃப்ட், சரிங்களா? சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம். இப்போ இதை இந்த மாதிரி ரொம்ப இதுவாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக லூஸாக அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப்லர் அடிச்சுட்டு டேப் ஒட்டிட்டு நான் உங்களுக்கு பேப்பர் ஒட்டி இதை காட்டுறேன். இப்போ இதெல்லாம் நம்ம கட் பண்ணி நீட்டாக ரெடி பண்ணி காட்டுறேன் பார்க்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இதை பிரித்து எல்லாத்தையும் எடுத்து ஒட்டிட்டேன். இதில் ப்ளூ கலர் பேப்பர் ஒட்டியிருக்கேன். பேப்பர் ஒட்டிட்டு கீழே வந்து இந்த பேப்பருக்கு வச்சுருக்கேன். மேலேயும் இதே மாதிரி இதை கட் பண்ணிட்டு இந்த டைப்பில் வச்சுருக்கேன். இப்படி இருக்கும், சரிங்களா? இது உள்ள ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வச்சுட்டு என்ன வேணுமோ எந்த திங்ஸ் வேணாலுமே நம்ம உங்கள் வீட்டுக்கு எது எது தேவையோ அதெல்லாம் இதில் ஒரே இடமா இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இதை பேப்பர் ஒட்டிட்டு இந்த பாருங்கள், இந்த அட்டை இதோட கைப்பிடி இருக்கும் இல்லையா, இந்த மூடுற க்ளோசிங், அதோட இதுவை வந்து இங்கே ஸ்டாப்லர் அடித்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி இந்த இது பண்ணும்போது அது வச்சா நல்லாயிருக்கும், கீழே உள்ளே விழாது. அதுக்காக இந்த சப்போர்ட்டுக்காக இந்த அட்டை ஒட்டியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி மூணு பக்கம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த அட்டையில் இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு யூஸ் அண்ட் த்ரோ கப்பு இருக்கு இல்லைங்களா, யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வந்து இருக்குது. நான் எங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருந்தது எடுத்திருக்கேன். இந்த கப்பை வந்து ஆர்டர் வைஸாக நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இது எத்தனை வரும் அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கீழே டேப் போட்டு ஒட்டிட்டு இதை ஒட்டலாம். இப்போ இதுக்கு டேப் வந்து நீட்டாக ஒட்டி விட்டலாம். டெய்லரிங் ஒர்க்குக்கு நம்ம ஆரி ஒர்க்கு பண்ணுறோம் இல்லை டெய்லரிங் ஒர்க்கு பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் நிறைய யூஸ் ஆகும். த்ரெட்டு வச்சுக்கலாம், ஊக்கு வச்சுக்கலாம், பட்டனு அந்த மாதிரி நிறைய யூஸ் ஆகும்ல. ஊசி அந்த டப்பாங்கெல்லாம் அங்கங்கே ஒன்று இருக்கும். பாபினுக்கு கேஸு அதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை ஒட்டியிருக்கேன் பாருங்கள். அடுத்தது அதே மாதிரி இங்கே செட் பண்ணிட்டு ஒட்டிக்கோங்க. இது வந்து ஒட்டிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பிரியாதுப்பா, வேற ஒன்றும் இல்லை, பிரிஞ்சு தனித்தனியாக போகாமல் இருக்கும். இது பாருங்க, இப்போ நாலு இருக்கு இங்கே.
அதே மாதிரி இதையும் நம்ம ஒட்டிக்கலாம். இப்படி ரெடி பண்ணி ஒட்டலாம். சரிங்களா? டெய்லரிங்க்கு ஒட்டிக்கலாம். நீங்கள் வீட்டில் பசங்க குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒர்க் இருக்கும் இல்லையா, க்ரையான்ஸு, ஸ்கெட்ச் பென்சிலு, பென்சிலு, அந்த குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்காகவும் இதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா ஒரே இடமா வேணும், எதனா ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும் அப்படின்னா பாப்பா உனக்கு பண்ணி கொடுத்தேன்ல அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ வச்சுக்கோமான்னா அவங்களே வச்சுப்பாங்க. எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணியும் கொடுக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இப்படி ஒட்டி வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு என்னென்ன இருக்கோ, நீங்கள் குழந்தை வச்சுக்கிறவங்களா இருந்தால் கை குழந்தை இருக்குதுன்னா குட்டி டவலு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் இதில் வச்சுக்கலாம். மருந்து வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். என்னென்ன யார் யாருக்கு எது எது தேவைப்படுதோ அதெல்லாம் வச்சுக்கலாம். சரிங்களா? நான் எங்கள் வீட்டில் மேலேயும் கீழேயும் கொட்டி இருக்கோம், அங்கங்கே தேடணும். அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நான் இங்கே போட்டிருக்கேன். அதே மாதிரி த்ரெட்டெல்லாம் இந்த கேப்பில் போட்டு வைக்கலாம், சிக்கு விழாது. சரிங்களா? இந்த ஊக்கு, மணி இதெல்லாம் அப்படியே கலந்து இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கலந்து இல்லாமல் இதில் போட்டு வச்சோன்னா தனித்தனியாக இருக்கும். பீஸு தேட வேண்டாம். ஊசி ஊசி வந்து இப்படி சைடில் போட்டுப்போம், மிஷின் ஊசி. சரிங்களா? இது வந்து சில்வர் ஜரிகை இருக்குது, சில்வர் ஜரிகை. இது ஒரு ஊக்கு பேக்கெட்டு, இது ஒரு ஜரிகை. இது வந்து இந்த த்ரெட்டு, எம்ப்ராய்டிங் த்ரெட்டு. இதை சுங்கு எடுக்கிறதுக்கு, சுங்குக்காக அது எம்ப்ராய்டிங் த்ரெட்டு யூஸ் ஆகும். அதுக்கான பீட்ஸ் இந்த பாருங்கள், அதுக்கான பீட்ஸ். சரிங்களா? இந்த மாதிரி எதுனா தேவைப்படுற ஐட்டம்ஸ் எல்லாம் இது வேணுன்றதை நான் எடுத்து வச்சுப்பேன். கொக்கி வேணும்னா இதில் போட்டு வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இடத்துல நம்ம ஒரே ஆர்கனைஸாக இருக்கும். இந்த ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் வச்சாலே என்னென்ன தேவையோ நமக்கு மிஷினுக்கு தேவையான, டெய்லரிங்க்கு தேவையான ஐட்டம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி வீட்டில் பசங்களுக்கு தேவைன்னா அதில் கலர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். குழந்தை வச்சுருக்கிறவங்க இதில் மருந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். ஏன் உங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த பாக்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கான சிந்தனை மொழிகளை கேட்கலாம். வாழ்க்கை இரண்டு விஷயங்களால் ஆனது. ஒன்று, செய்திருக்கலாம். ரெண்டு, செய்யாமல் இருந்திருக்கலாம். திரும்பவும் சொல்றேன், வாழ்க்கை இரண்டு விஷயங்களால் ஆனது. ஒன்று, செய்திருக்கலாம். இரண்டு, செய்யாமல் இருந்திருக்கலாம். நீங்க எதை யோசிச்சாலும் சரி. சரிங்களா? இந்த பொன்மொழி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.